எண்ணமெல்லாம் சிறகடிக்கும், எண்களெல்லாம் வழி கொடுக்கும், எந்நாளும் ராஜமுகம், எளியோரின் ஏறுமுகம். எந்த நிலை வந்தாலும் வந்த நிலை மாறாத நமது Rajanilai. Rajanilai T V, channel of astrology.
வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். என் அம்மா அப்பா இருவருக்கும் வணக்கம். ஜோதிட குருமார்கள் அனைவருக்கும் வணக்கம். நவகிரகங்களுக்கும் பஞ்சபூதங்களுக்கும் பிரபஞ்சத்திற்கும் என் அன்பான வணக்கம். கதிரவன் மதியம் அங்காரகன் முந்தியும் கருணை உள்ள சுரதம் குருவும் காரவன் காரியம் ராகுவும் கேதும் கருதுமிக சுகமாக பதினோராம் இடம் வந்து உச்ச நிலையான் என்று பரிவோடு மகிழ்ந்து அருள் செய்யும் என்றோம். உலகெங்கும் உள்ள rajanilai tv ரசிக பெருமக்கள் அனைவருக்கும் உற்சாகமான காலை வணக்கம். இன்று பிறந்த நாள் மற்றும் திருமண நாள் கொண்டாடும் அனைவருக்கும் rajanilai tv சார்பாக வாழ்த்துக்களை சொல்வது உங்கள் சொல்வாக்கு ராஜநிலை ஜோதிடர் ஜி செந்தில் ரிஷி. ஸோ இன்றைய வந்து பஞ்சாங்க குறிப்பு. தட்சிணாய காலம், விஸ்வாவசு வருடம், ஆவணி மாதம் இருபத்தி ஏழாம் தேதி வெள்ளிக்கிழமை இன்று பன்னெண்டு ஒம்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு. நல்ல நேரம் காலை ஒம்பது மணி பதினஞ்சு நிமிடம் முதல் பத்து மணி பதினஞ்சு நிமிடம் வரை, மாலை நாலு நாற்பத்தஞ்சு மணி முதல் ஐந்து நாற்பத்தஞ்சு நிமிடம் வரை. கௌரி நல்ல நேரம் மதியம் பன்னெண்டே கால் மணி முதல் ஒன்னே கால் மணி வரை, மாலை ஆறரை மணி முதல் ஏழரை மணி வரை. ராகு காலம் காலை பத்தரை மணி முதல் பன்னெண்டு மணி வரை. குளிகை நேரம் காலை ஏழரை மணி முதல் ஒம்பது மணி வரை. யமகண்டம் மதியம் மூணு மணி முதல் நாலரை மணி வரை. இன்றைய திதி பஞ்சமி திதி மதியம் இரண்டு மணி ஒரு நிமிடம் வரை, பின்பு சஷ்டி திதி. நட்சத்திரம் பரணி நட்சத்திரம். யோகம் வியாக்காதம் நாம யோகம் மாலை ஆறு மணி முப்பத்தி ஆறு நிமிடம் வரை, பின்பு அர்ஷணம் நாம யோகம். கர்ணம் தைத்துளை கர்ணம் மதியம் இரண்டு மணி ஒரு நிமிடம் வரை, பின்பு கரசை கரணம். சந்திராஷ்டமம் கன்னிராசி அஸ்த நட்சத்திரத்துக்கு. இன்றைய கிரக நிலவரங்கள். மேசராசியில் சந்திர பகவான், மிதுன ராசியில் குரு பகவான், கடகராசியில் சுக்கிர பகவான், சிம்ம ராசியில் சூரிய பகவான் மற்றும் கேது பகவான், கன்னி ராசியில் செவ்வாய் பகவான் மற்றும் புதன் பகவான், கும்ப ராசியில் சனி பகவான் மற்றும் ராகு பகவான். ஸோ நம்ம இந்த மாதம் ஃபுல்லாக ஜோதிட குறிப்பில் வந்து பார்த்தீங்கன்னா நாம யோகத்தை தான் குறித்து கொடுக்குறோம். ரொம்ப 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 இம்பார்ட்டண்டானதாக உங்களுக்கு கொடுக்குறோம். ஏன்னா இதிலே வந்து பார்த்தீங்கன்னா அதிர்ஷ்ட கலரும் வந்து உங்களுக்கு பொருந்தக்கூடிய வரன் எப்படி இருந்தால் நல்லா இருக்குங்கிறத குறித்து கொடுத்துக்கிட்டு தான் இருக்கிறோம். இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா சூலம் நாம யோகத்தில் பிறக்கிற பிறந்திருந்தவங்க யோகி பகவான் வந்து பார்த்திங்கன்னா குருவாக வருவாங்க, அவயோகி வந்து சூரியனாக வருவாங்க. ஸோ அப்போ அந்த சூலம் நாம யோகத்தில் பிறந்தவங்க அவயோகிங்கிறது சூரியனாக வரனால அந்த கலர் பயன்படுத்தக்கூடாது.
சூரியனோட கலர் ஆரஞ்சு நிறம் வந்து பயன்படுத்தக்கூடாது, தவிர்க்கவும். ஆனால் அதுதான் உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும், அதை தான் நீங்கள் வந்து மேக்சிமம் வச்சுருப்பீங்க. ஆனால் உங்களுக்கு யோகத்தை தரக்கூடிய குரு பகவானோட கலர் மஞ்சள் நிறம் உங்கள்கிட்ட வந்து இருக்காது, அல்லது அந்த கலர் வந்து பிடிக்காது. ஸோ இந்த ஆரஞ்சு நிறத்தை படிப்படியாக நீங்கள் வந்து மாற்றிக்கிட்டே வந்தால் உங்கள் வாழ்க்கையில் வந்து வெற்றி அடையலாம். ஓகேங்களா? அடுத்த குறிப்புன்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா வந்து பார்த்தீங்கன்னா திருமண பொருத்தத்தில் மிகவும் முக்கியமானது இதுதான். இதை யாரும் நம்ம பார்க்குறதே இல்லை பெரும்பாலான நபர்கள். ஸோ இதை வந்து பார்த்தீங்கன்னா இந்த சூலம் நாம யோகத்தில் பிறந்திருக்கிறவங்க சோபனம் நாம யோகத்தில் பிறந்திருந்த வரன் அல்லது வந்து அர்ஷனம் நாம யோகத்தில் பிறந்திருந்த வரனோ அல்லது சுபம் நாம யோகத்தில் பிறந்திருந்த வரனோ வந்து சேர்க்கக்கூடாது. ஸோ இது வந்து ஒருத்தங்களுக்கு வந்து நன்மை செய்யக்கூடிய கிரகம் இன்னொருத்தங்களுக்கு வந்து தீமை செய்கிற மாதிரி இருந்தால் அந்த கணவன் மனைவிக்குள்ள ஒற்றுமை இருக்காது. அதனால தான் இன்றைக்கி நிறைய பேர் வந்து டைவர்ஸை நோக்கி வந்து போயிட்டுருக்கிறாங்க. இது என்னோட கடந்த ஆறு ஆண்டுகளோட ஆராய்ச்சி மூலமாக தான் நான் கண்டுபிடிச்சி உங்களுக்கு வந்து நான் கொடுத்துருக்குறேன். ஸோ இதை வந்து நீங்கள் வந்து அவாய்ட் பண்ணுறது ரொம்ப நல்லது. ஓகேங்களா? இந்த நாம யோகம் எல்லாத்தோட ஜாதகத்துலேயும் அது வந்து இருக்கும். ஓகேங்களா? ராசி நட்சத்திரம் லக்னம் போட்டிருக்க மாதிரி இந்த நாம யோகத்தில் பிறந்ததும் இருக்கும். ஸோ அதை வந்து நீங்கள் கேட்டு வாங்கிக்கிங்க. ஏன்னா அது பொதுவாக வந்து பார்த்தீங்கன்னா பொருத்தம் பார்க்கும்போது அந்த நாம யோகம் கொடுக்கறது இல்லை. அதை கேட்டு நீங்கள் வாங்கிட்டீங்கன்னா இந்த இது வந்து உங்களுக்கு பொருந்துமா இல்லையாங்கிறத நீங்களே தெரிஞ்சுக்கலாம். அல்லது உங்கள் வீட்டுக்கு பக்கத்தில் இருக்க ஜோதிடத்தை வந்து கேட்டு தெரிஞ்சுங்க. சூலன் நாம யோகத்தில் பிறந்தவங்க வந்து பார்த்தீங்கன்னா சோபனம் அல்லது அர்ஷனம் அல்லது சுபம் இந்த மூணு நாம யோகத்தில் பிறந்திருந்த வரனை வந்து சேர்க்கக்கூடாது. ஸோ முதல் முதல்ல பார்க்கக்கூடிய நபர்கள் வந்து இந்த ராஜநிலையோட அதிர்ஷ்ட எண் வந்து இந்த மாதிரி மார்க்கர் வாங்கிக்கிங்க, பர்மனன்ட் மார்க்கர் மணிக்கட்டில் எழுதுங்க, நிச்சயமாக உங்களுக்கு வெற்றி கிடைக்கும் இந்த நாள். இன்று மேசராசி நண்பர்கள் பயன்படுத்த வேண்டிய ராஜநிலை எண் அதிர்ஷ்ட எண் தொண்ணூற்றி ரெண்டு. ரிஷபராசி நண்பர்கள் பயன்படுத்த வேண்டிய ராஜநிலையின் அதிர்ஷ்ட எண் தொண்ணூற்றி மூணு. மிதுன ராசி நண்பர்கள் பயன்படுத்த வேண்டிய ராஜநிலையின் அதிர்ஷ்ட எண் எண்பத்தி ஒம்பது. கடகராசி நண்பர்கள் பயன்படுத்த வேண்டிய ராஜநிலையின் அதிர்ஷ்ட எண் முப்பத்தி மூணு. சிம்ம ராசி நண்பர்கள் பயன்படுத்த வேண்டிய ராஜநிலையின் அதிர்ஷ்ட எண் பத்து. கன்னி ராசி நண்பர்கள் பயன்படுத்த வேண்டிய ராஜநிலையின் அதிர்ஷ்ட எண் ஜீரோ நாலு. துலாம் ராசி நண்பர்கள் பயன்படுத்த வேண்டிய ராஜநிலை எண் பதினாலு. விருச்சக ராசி நண்பர்கள் பயன்படுத்த வேண்டிய ராஜநிலையின் அதிர்ஷ்ட எண் ஐம்பத்தி ரெண்டு. தனுசு ராசி நண்பர்கள் பயன்படுத்த வேண்டிய ராஜநிலையின் அதிர்ஷ்ட எண் ஐம்பத்தி நாலு. மகர ராசி நண்பர்கள் பயன்படுத்த வேண்டிய ராஜநிலையின் அதிர்ஷ்ட எண் எழுபத்தி ரெண்டு. கும்ப ராசி நண்பர்கள் பயன்படுத்த வேண்டிய ராஜநிலை அதிர்ஷ்ட எண் அறுபத்தி ஆறு. மீன ராசி நண்பர்கள் பயன்படுத்த வேண்டிய ராஜநிலையின் அதிர்ஷ்ட எண் தொண்ணூற்றி ஏழு. ஸோ இந்த எண்ணை வந்து உங்கள் மணிக்கட்டில் எழுதிட்டு போங்க. இந்த நாள் இனிய நாளாக அமையும். நீங்கள் ஃபஸ்ட்டு வெற்றி அடைஞ்ச பிறகு உங்கள் குடும்பத்தில் உள்ளவங்களுக்கு எழுத சொல்லுங்கள். நிறையா ஃபீட்பேக்னா வருது. ஸோ ரொம்ப ரொம்ப சந்தோஷம். இந்த வெற்றியானது எங்களோட குரு ராஜநிலை ராஜசேகர் ஐயாக்கும் நவகிரகங்களுக்கும் பஞ்சபூதங்களுக்கும் சமர்ப்பணம்.
ஸோ நீங்கள் இது வந்து காமனான ராசி பலன் தான், ஓகேங்களா? உங்களுக்கு நீங்கள் உங்கள் ஜாதகத்துக்கு உண்டான அதிர்ஷ்ட எண்ணை வந்து நீங்கள் வந்து வாங்கிக்கலாம் கீழே உள்ள நம்பரை தொடர்பு கொண்டு. அதே மாதிரி நீங்கள் பயன்படுத்தக்கூடிய செல்ஃபோன் எண்ணிலையும் இருக்குதா அப்படிங்கிறத வந்து தெரிஞ்சுக்குங்க. ஏன்னா தெய்வத்தை தேடி நீங்கள் போகிறதோட நீங்கள் பயன்படுத்தக்கூடிய நம்பரில் வந்து கரெக்டாக வச்சுட்டீங்க, உங்கள் ஜாதகப்படி அதிர்ஷ்டம் வச்சிங்கன்னா தெய்வம் உங்களை தேடி வந்துவிடும். உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்வது உங்கள் சொல்வாக்கு ராஜநிலை ஜோதிடர் ஜி செந்தில் ரிஷி, திருச்சி மாவட்டம் லால்குடி. நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.